வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக மீடியாக்களை தமிழக பாஜக கிட்டத்தட்ட காரி துப்பாத குறை தான். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் லேப் ரிப்போர்ட்டை சமீபத்தில் வெளியிட்டார். பார்த்தீங்களா? என்ன, பல்லாவரத்துக்கிட்ட திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட மக்கள் உடல்நலக்குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. அட்மிட் ஆன சில பேர் பார்த்தீங்கன்னா 3 பேர்கிட்ட வந்து இறந்து போகிறாங்க. அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கழிவு நீரோடு கலந்து குடிநீர் வந்துருச்சு, அதை குடிச்சதுனால தான் இவ்வளோ பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்ல, மினிஸ்டர் என்ன சொன்னார்னா, தண்ணீரை கழிவு நீரோடு கலந்து குடிநீர் வந்து அந்த குடிநீரை குடிச்சிருந்தா அந்த பகுதியில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க, அவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் இங்கே 30 பேர்கிட்ட தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சாப்பிட்டா சாப்பாடு ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு தாமோ அன்பரசன் சொல்லியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை வந்து, அப்படியா, குடிநீரில் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றீங்களா? கழிவு நீரோடு கலந்து குடிநீர் வரலன்னு சொல்றீங்க, சரி, அந்த பகுதியில் கொடுக்கக்கூடிய குடிநீரை வாங்கி சாப்பிட தயாரா? திமுகவினரும் அமைச்சரும் அந்த பகுதி குடிநீரை குடிக்க நீங்க ரெடியா அப்படின்னு சவால் விட்டிருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அண்ணாமலை அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த தண்ணியை எடுத்து அந்த நாளில் வந்து அந்த தண்ணியை எடுத்து லேபுக்கு வந்து அனுப்பி அதில் வந்து எப்படி இருக்குது தண்ணி, தண்ணியில் என்னென்ன கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு பார்த்துருக்காரு. லேப் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அந்த முடிவுகளை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன அப்படின்னா, 2 பாக்டீரியா வந்து அந்த தண்ணியில் இருந்திருக்கு. ஈ கோலி அப்படிங்கிற பாக்டீரியா, கோலிஃபார்ம் அப்படிங்கிற 2 பாக்டீரியாக்கள் அந்த தண்ணியில் வந்து இருந்திருக்கு. அதனால தான் பொதுமக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. 3 பேர் இறந்து போனதுக்கு அதுதான் காரணம். எப்படி தண்ணீரில் அந்த பாக்டீரியா வந்துச்சு? அப்போ குடிநீரோடு சேர்ந்து கழிவுநீர், கழிவு நீரோடு சேர்ந்து குடிநீர் வந்திருக்கு. மக்களுடைய புகார் சரிதான், மக்கள் மேலே வந்து மினிஸ்டர் பழியை தூக்கி போட பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கடும் விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. இந்த சம்பவத்தை நம்ம நேற்று அப்டேட்டாக கொடுத்துருந்தோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூவை எந்த ஒரு தமிழக மீடியாக்களும் எடுத்து பேசலையே, ஒரு மீடியா கூட எடுத்து பேசலையே. அண்ணாமலை இந்த லேப் ரிப்போர்ட்டை வெளியிட்டது, இதை பற்றிலாம் ஒரு டிஸ்கஷன் கூட இல்லையே, எப்படி இப்படி இருக்கீங்க தமிழக மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறத பார்க்க முடியுதுங்க. நீங்களா ஆய்வு செய்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீரை ஆய்வு செய்து அந்த லேப் ரிப்போர்ட்டை மீடியாக்களாக வெளியிட்டிருக்கணும். ஆனால் மீடியாக்கள்லாம் அப்படி பண்ணுறது கிடையாது. இப்போல்லாம் உட்காந்த இடத்துல இருந்தே வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்களே, ட்விட்டரில் யாராவது பதிவு போட்டால் பிரேக்கிங் நியூஸ் மியூசிக்கை போட்டு இதை அவர் அப்படி சொன்னார், இதை இவர் இப்படி சொன்னார், இதோட நிப்பாட்டிக்கிறாங்க மீடியாக்கள். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது இல்லை, அதுக்கு ஸ்பெல்லிங்கே மறந்துடும் போல தமிழக மீடியாக்களுக்கு. சரி, நீங்களா போய் ஆய்வு செய்ய வேண்டாம், ஒரு தலைவர் அவராக வந்து ஆய்வு செய்து முடிவுகளை வெளியிட்டிருக்காரு, அதை பற்றி கூட டிபேட் நடத்தலைன்னா நீங்கள் என்ன நியாயமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிருக்காங்க. ஆனால் தமிழக மீடியாக்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் காணோம், வழக்கம் போல் அமைதியாக இருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர், லோக்சபா மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் சாவர்கருக்கு எதிராக வந்து பேசிட்டாருங்க. ஆல்ரெடியே லண்டன்ல ஒரு முறை பார்த்தீங்கன்னா யூகேல ராகுல் காந்தி அவர்கள் சாவர்கருக்கு எதிராக பேசிட்டாரு, சாவர்கரை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவர்கருடைய பேரன் நீதிமன்றத்தில், மகாராஷ்டிராவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் நேரடியாக ராகுல் காந்தி ஆஜராகணும் அப்படின்னு 2-3 முறை வந்து அவங்க அனுப்பியிருக்காங்க. 2-3 முறையும் ராகுல் காந்தி அவர்கள் ஆஜராகலை. ராகுல் காந்தி தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேரில் ஆஜராகிறதுல இருந்து விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அப்ரோச் வந்து பண்ணாரு. இப்போ கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நடக்குது, டெல்லிக்கு வந்து நான் போகணும், அதனால என்னால் நேரடியாக ஆஜராக முடியாது, இந்த வழக்கில் நான் நேரடியாக ஆஜராகிறதுலேருந்து விலக்கு வேணும் அப்படின்னு ராகுல் காந்தி தரப்பு கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, விலக்கெல்லாம் கொடுக்க முடியாது, வர ஜனவரி 10 இந்த கேஸை தள்ளி வைக்கிறோம், விசாரணையை தள்ளி வைக்கிறோம், ஆனால் ஜனவரி 10 நீங்கள் கண்டிப்பாக ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றம் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. அப்போ ஏற்கனவே சாவர்கர் அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு ராகுல் காந்தி மீது வழக்கு இருக்கு. இப்போ பாராளுமன்றத்தில் மறுபடியும் சாவர்கருக்கு எதிராக பேசியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா தேர்தல் சமயத்தில் சாவர்கருக்கு எதிராக மூச்சை கூட விடலை ராகுல் காந்தி அவர்கள். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுக்கு பிறகு வழக்கம் போல சாவர்கருக்கு எதிராக அவர் பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. காங்கிரசுடைய இது மாதிரியான பிஹேவியர் காரணமாக தான் மகாராஷ்டிரால வெறும் 16 தொகுதிகளை மட்டும்தான் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது சாவர்கர் குறித்து இந்திரா காந்தி அவர்கள்ட்ட, என்னுடைய பாட்டி இந்திரா காந்தி அவர்கள்ட்ட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, இந்திரா காந்தி அவர்கள், உங்களுடைய பாட்டி இந்திரா காந்தி அவர்கள் சாவர்கரை ரிமார்க்கபிள் சன் ஆஃப் இந்தியா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களா இல்லையா? சாவர்கருக்கு புகழாரம் சூட்டி இந்திரா காந்தி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத தேடி பாருங்க. ரிமார்க்கபிள் சன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சாவர்கருக்கு புகழாரம் சூட்டியிருக்காங்க உங்களுடைய பாட்டி இந்திரா காந்தி அவர்கள். அது மட்டும் இல்லாம சாவர்கருடைய உருவம் பொறித்த தபால் ஸ்டாம்ப் இருக்கு பார்த்தீங்களா, அதை வெளியிட்டிருக்காங்க. பிக்கஸ்ட் பேட்ரியாட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி புகழாரம் சூட்டியிருக்காங்க. இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு தேசபக்தர் சாவர்கர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி புகழாரம் சூட்டியிருக்காங்க இந்திரா காந்தி அவர்கள். நீங்க சாவர்கருக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு செக்கை வைக்க இது ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.